வணக்கம். உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. தெருக்களில் திரியிற நாய்கள் மற்றும் கால்நடைகளை அப்புறப்படுத்தணும், பிடிச்சி தனியாக அடைக்கணும் அப்படின்னு. பெரும்பான்மையான அளவு ஏழை மக்களும் நடுத்தரவாதி மக்களும் தான் இந்த நாய்கள்னால மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பள்ளிகளுக்கு குழந்தைகள் போயிட்டு திரும்ப வர முடியல, போக முடியல, வர முடியல. பெற்றோர்கள் மிகப்பெரிய பதட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆண்கள் பெண்கள் வேலைக்கு போக முடியல, வர முடியல. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த நாய்கள்னால மிகப்பெரிய துயரங்க. ஒரு தெருவுக்கு 10 நாய் 20 நாய் சுற்றிக்கிட்டு இருக்கு. வண்டியை துரத்தி துரத்தி கடிக்குது. இந்த வண்டியை துரத்தும் போது எத்தனை விபத்துகள் ஏற்படுது. விபத்துல ஏற்பட்டு இன்னைக்கு 10 நாளைக்கு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கிடக்குறான். அவன் குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது? பல பாதிப்புகள் அந்த நாய் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நைட்டில் வேலைக்கு போயிட்டு திரும்ப வர்றது மிகப்பெரிய போராட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த மக்கள், நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் மிகப்பெரிய போராட்டத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. தெருக்கல்ல சாலைகளில் நடந்து போக முடியல. இரவு 10 மணிக்கு மேலே வெளியிலேயே வர முடியல. நாய்களுடைய ஆக்கிரமிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது தெருக்கல்ல. டாக் லவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம், முட்டாள் கூட்டம் இதுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நாய் கடிச்சிச்சுன்னா ரேபிஸ் இன்ஜெக்ஷன் இருக்குன்னு இந்த தற்கொலை கூட்டம் சொல்லிட்டு இருக்கு. டேய், நாய் கடிக்கிறது தானே இங்கே பிரச்சனையா இருக்கு. கடிச்சதுக்கு அப்புறம் போடுற ஊசி இல்லை. நாய் கடிக்கிறது பிரச்சனையா இருக்கு. நாய் போட்டு பொறாண்டி எடுக்குது, குழந்தைகளை அச்சுறுத்துது. வேலைக்கு போயிட்டு வரான், கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் 10 நாள் கிடந்திருக்கான். அதுக்கு அவன் குடும்பத்தை யார் பார்க்கறது? செத்து போச்சு எத்தனை குழந்தைகள். அந்த குழந்தைகளை திரும்ப தர முடியுமா? முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க இந்த நாயில அவர்கள்லாம். ஒரு ஒரு பெரிய பரதேசி கூட்டமே நைட்டானா போய் நாய்களுக்கு சோறு வைக்கிறேன்னு போயிடுது. காலையில அந்த சுத்தம் பண்ற துப்புரவு பிள்ளைகள்ட்ட கேட்டு பாருங்க எவ்வளவு சிரமத்தை அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்கன்னு. ஏன் நைட்டு சோறு போடுற, நீ காலையில நீயே போய் க்ளீன் பண்ணு. உன் வீட்டுல 10 லட்ச ரூபாய்க்கு 2 லட்ச ரூபாய்க்கு நாயை வாங்கி வச்சு வளர்க்குறேன், அதுக்கு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஃபுட் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தெருக்கள் நடக்கிற நாய்க்கு நீ ரோட்ல சோத்தை போட்டு மக்கள் அழிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு பரதேசி நாய் சொல்றான் 11 மணிக்கு மேலே யாரும் வெளில வராதேன்றான். அவன் வீட்டுல அவன் பிள்ளைகளுக்கு ஏதாவது அடிபட்டு போச்சு, இல்லை ஏதாவது உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போகாம இருப்பான், இல்லை செத்து போச்சுன்னா வீட்டுக்குள்ள இருந்துருவானா? இன்னைக்கு மிடில் கிளாஸ் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கவன், தெருக்களில் வாழ்ந்துட்டு இருக்கவன் வெளியில வராதுன்னு இவன் சொல்றான். எப்படி வராமல் இருக்க முடியும்? கோமாளித்தனமா ஒரு அம்மா சொல்லுது, யாராவது ரோட்ல போற அந்த நாய் வம்புழுத்துருவான், ஏதாவது இடையூறு செஞ்சிருப்பான், அதனால அந்த நாய் என்ன பண்ணுது, மறுபடியும் வேற யாராவது வந்தாங்கன்னா தன்னை தற்காப்புப்படுத்துறதுக்காக போய் கடிக்குது அப்படிங்கிறான். இது முட்டாள்தனமால. எவனோ ஒருத்தன் நம்ம ரோட்ல நம்மளை போறோம் அடிச்சு விட்டானா அதுக்காக இன்னொருத்தனை பிடிச்சி போட்டு அடிக்க முடியுமா? ஒரு என்ன பேசணும்னு தெரியாம அந்த நாயில் அவர்கள்லாம் நாயோட சைக்காலஜியை கற்றுக்க, நாயோட சைக்காலஜியை கற்றுக்கிட்டு தினம் தினமும் அன்றாட வாழ்க்கையில போய் ஏதோ பொழப்புக்கு போயிட்டு காசு கொண்டாந்து குடும்பத்தை நடத்துங்கிற நாயோட சைக்காலஜியை கற்றுக்கிட்டு உட்காந்துருப்பானா? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போய் பிள்ளைங்களோட படிப்பு கற்றுக்கிட்டு இருக்கு, எதிர்காலம் வீணா போயிட்டு இருக்கு. தற்கொலைத்தனமா பேசிக்கிட்டு திரியிறாங்க. நாயோட சைக்காலஜியை கற்றுக்கலாம். அந்த நாயோட சைக்காலஜியை கற்றுக்கணும்னு இந்த நாய் பிரியர்கள்லாம் நாயோட கொடூரமா நடந்துகிட்டு இருக்காங்க. நாய் பிரியர்கள்லாம் ஒரு வேலை செய்ய, தெருவில் இருக்க நாயெல்லாம் ஆளுக்கு பார்த்தா தத்தெடுத்து வீட்டில் வச்சுக்க, வீட்டில் வச்சு பத்திரமா வளர்த்துக்க, யாரும் உன்னை குறை சொல்ல போறது இல்லை. ஏன்னா உனக்கு அந்த நாய் தெருக்கல்ல தெரிகிற நாய்க்குனால இந்த நாய் பிரியர்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நாய் பிரியர்கள்லாம் யாரு? நல்லா சொகுசா வீட்டில் இருக்க, அடுக்குமாடி வீட்டில் இருக்க, சொகுசான காரில் போயிட்டு இருக்க, இவனுங்க தான் இந்த நாய் பிரியர்னு சொல்லி தெரியாருங்க. சராசரியா இந்த தெருக்கல்ல இந்த நாய்களோட வாழ்க்கையை போராடி வாழ்ந்துகிட்டு இருக்க முடிவு பண்ணணுங்க. நாயினால எவ்வளவு சிரமம், அந்த நாய் வேணுமா வேணாமான்னு இவன் பாட்டு குரல் கொடுத்துட்டு இருக்கான். கார்பரேட்டோட கை கூலிங்க. ஏன் நீ வந்து இந்த நாய் பிரியர்கள் டாக் லவர்ஸ் இருக்குல்ல, இந்த டாக் லவர்ஸ் வீட்டில் ஒரு காரை நிறுத்துற, அது ஒரு எலி கடிச்சு குதறிடுச்சுன்னா அது உடனே மருந்து வச்சு கொள்ற. ஏன் எலி பாவம் இல்லையா? எலி இந்த உலகத்துல வாழக்கூடாதா? கரப்பான்பூச்சி இந்த உலகத்துல வாழக்கூடாதா? கொசு இந்த உலகத்துல வாழக்கூடாதா? அதெல்லாம் கொள்ற. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வர்த்தகம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆளை விட்டு எவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு, இப்போ லட்சக்கணக்கான கோடிகளை கார்பரேட் சம்பாதிச்சிட்டு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டேன். ஏன் நீ இவ்வளோ ஆர்வமாக இருக்குல்ல, தெருவில் தெரியும் எத்தனை பன்னியை தெரியுது, அந்த பன்னியை கூப்பிட்டு குளிப்பாட்டி பவுடர் அடிச்சு ஃபுட்டு கொடு, பன்னியில் வருஷம் மாறு, எலியில வருஷம் மாறு, கரப்பான்பூச்சியில் வருஷம் மாறு. இந்த நாய்க்கு மட்டும் ஏன் குரல் கொடுக்குற, கொடி பிடிக்கிற? ஏன்னா அந்த நாய்க்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்கு, மருத்துவ ரீதியான மிகப்பெரிய பலாயிரம் கோடி வர்த்தகம் இருக்கு. கார்பரேட்டோட கைக்கூலிங்க சில என்ஜிஓக்களை கையில வச்சுக்கிட்டு அந்த என்ஜிஓக்கள் பேசிக்கிட்டு சில தற்கொலைகள் வந்து முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குழந்தைங்க செத்துக்கிட்டு இருக்கு, அந்த குடும்பத்தை நினைச்சு பாரு, அந்த பேரண்ட்ஸ் இழப்பை பாரு, எவ்வளவு பெரிய இழப்பு, எவ்வளவு துயரங்களை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க இந்த நாயில. அப்புறம் யானையெல்லாம் அவுத்து விட்டு யானைக்கெல்லாம் ஃபுட்டு கொடுப்போம், தெருக்களில் தெரியட்டும், ரோட்ல தெரியட்டும். அப்பதான் அவன் கார்ல போறப்ப அவன் காரை புரட்டி விடும், அப்பதான் அவன் குரல் கொடுப்பான். ஏன்னா இவனுக்கு ஒரு பாதிப்பு வந்தாதான் அதை பத்தி பேசுவான். இவன் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு நாயை காப்பாத்துறேன், நாய் பிரியர்கள், நான் டாக்ல வருது, யாரும் அந்த டாக்ல வருது? நல்ல நாயை தத்தெடுத்துக்க, தத்தெடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சு நல்லா பராமரி, ஒரு பெரிய அரேஞ்ச் பண்ணு. இந்த கவர்மெண்ட் பிடிக்க சொல்லி போ, அந்த நாயெல்லாம் எங்க பிடிச்சி வைக்கிறேன் அங்கே போய் டெய்லி நாய்க்கு சோறு கொடு, டெய்லி நாயை குளிப்பாட்டி விடு, டெய்லி நாய்க்கு பல்லு விளக்கி விடு, நல்லா ஹெல்த் ஃபுட்டு வாங்கி கொடு, மொத்தமாக ஒரு இடத்துல அடைச்சி வச்சு. டாக் லவர்ஸ்னு சொல்லி தெரிகிற முட்டாள் குருவிங்களா? இந்த இறந்து போன குழந்தைகளுக்கெல்லாம் யாரா பதில் சொல்றது? மீண்டும் இந்த சமுதாயத்தில் மற்ற குழந்தைகள் நாயினால இறந்து போகாமல் இருக்கிறதுக்கு என்னடா பண்ண போறீங்க? இந்த டெய்லி பாதிப்பை சந்திச்சுட்டு இருக்க இந்த நடுத்தர ஏழை மக்கள் எல்லாம் என்னடா பண்றது? இந்த ஊரை விட்டு போயிடணுமா? காட்டுக்குள்ள போய் வாழ முடியுமா? ஏடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன சொல்றீங்க? நாயை பிடிக்கணும், அதுக்கு கருத்தடை பண்ணணும், ரேபிஸ் அட்டாக் இருக்கான்னு பார்க்கணும், வச்சிருந்துட்டு திரும்ப கொண்டாந்து தெருவில் விட்டுறணும். நைட்டு 10 மணிக்கு நீ மறுபடியும் சோறு போட போயிடுவேன். திரும்ப அந்த கூட்டமாக பெருகிரும், மறுபடியும் மக்களை போட்டு துன்புறுத்தும், கடிக்கும், உயிரை வாங்கும். அதை பற்றிலாம் உனக்கு கவலை இல்லை, நீ நாயை பார்த்துக்கணும். ஏன்னா நீ வந்து இங்கே நடுத்தர ஏழை மக்களை பற்றி உனக்கு எந்த கவலையும் இல்லை, ஏன்னா உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த உலகம் எல்லாருக்கும் பொதுவானது, எல்லா உயிரினங்களும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுல. அப்போ யாருமே கோழி திங்காத, ஆடு திங்காத, மாடு திங்காத, மீனை திங்காத, எல்லாம் உயிரினம் தானே. இருக்க பிராய்லர் கடையெல்லாம் சாத்த சொல்லு. நாய் சுதந்திரம் பேசிக்கிட்டு இருக்க நாய் ஆர்வலருக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், சொல்லு, நாய் சுதந்திரமா தெரியட்டும், இந்த நாய்கிட்டே இந்த மக்கள் சுதந்திரமா தெரியறதுக்கு என்ன பண்ணணும், அது வழியே சொல்லு. தமிழக அரசு மக்கள் நலன் கருதி உச்சநீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பை வெகு விரைவாக போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்தணும். இல்லைன்னா இந்த நாய்களை வச்சு சம்பாரிச்சு கொடுத்த கார்ப்பரேட் முதலாளிங்க சில வெளிநாட்டு அமைப்புகளையும் லோக்கலில் இருக்க என்ஜிஓக்களையும் அந்த என்ஜிஓக்கள் மூலமாக இங்கே இருக்க தற்கொலைகளை வச்சும் மறுபடியும் ஏதாவது கேஸ் கொடுக்குறேன், ஸ்டே வாங்குறேன், போராடுறேன், கொடி பிடிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது பண்ணிட்டு இருப்பானுங்க. தமிழக அரசு வெகு விரைவாக இதை செயல்படுத்தணும். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.